வணக்கம். அறிவினால் ஆவதுண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. பிறிதின் நோய் என்று திருவள்ளுவர் பெருந்தகை சொன்னதினாலே எல்லா உயிர்களையும் தம்முயிர் போல் மணி மதிக்க வேண்டும். எவ்வுயிரும் தம்முயிர் போல் எத்துணையும் பேதமுறாது என்கிறார். ஒரு தொழிலாளி முதலாளிக்கு எந்த அளவிற்கு லாபம் என்ற நிலையிலே நின்று பார்க்க வேண்டும். முதலாளி ஒரு தொழிலாளர் குடும்பம் எந்த அளவிற்கு நம்மால் வளம் பெற வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். அதே போல எல்லா உயிர்களிடத்தும் இந்த இரக்கம் கருணை கிடைக்க வேண்டும். இதுதான் பிறிதின் நோய் தன் நோய் போல். மற்றவர்களுக்கு வரக்கூடிய துன்பத்தை நமக்கு அந்த துன்பம் வந்தால் எப்படி தாங்குவோம் என்று சிந்திக்காதவர்களுக்கு இருப்பது அறிவு அல்ல. அறிவினால் ஆவதுண்டோ என்கிறார். ஆகவே நாம் எல்லா உயிர்களிடத்தும் அன்போடு பழகி மற்றவர் துன்பத்திற்கு கை கொடுப்போம், வளம் சேர்ப்போம். நன்றி.